வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஸோட சற்று முன் வந்த வேலை வாய்ப்புகளில் இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூரில் ஸ்டாஃப் லெவலில் குவியும் வேலை வாய்ப்புகள் அதான் இதில் பார்க்க போகிறோம். இப்போ ஸ்டாஃப் லெவலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன சம்பளத்தில் என்னென்ன ஏரியாவில் என்ன மாதிரியான வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். இப்போ 5P வெஞ்சர்ஸில் ஹெச்ஆர் கேட்டிருக்காங்க, பாரதி ரீவைண்டிங்கில் ஹெல்ப்பர் கேட்டிருக்காங்க, 5P ventures ஈரோட்லேயே ஹெச்ஆர் ஹெல்ப்பர் கேட்டிருக்காங்க, காலர் ஹவுஸில் ஹெல்ப்பர் கேட்டிருக்காங்க அங்கேர்வாடை ரோட்டில். அடுத்து பாரதி ரீவைண்டிங்கில் சூப்பர்வைசர் ப்ரொடக்ஷன் கேட்டிருக்காங்க. இதெல்லாம் சற்று முன் வந்து அர்ஜென்ட் வேலை வாய்ப்புகள். லின்டெக்ஸில் லைன் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க, ஜெலிசியஸ் வெஞ்சர்ஸில் ஹெல்ப்பர் கேட்டிருக்காங்க, எஸ்விஏ யான்ஸில் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் கேட்டிருக்காங்க, வேல் டெக்ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா ஹெல்ப்பர் கேட்டிருக்காங்க, விஸ்தாரா கார்மெண்ட்ஸில் அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க, வேகா இம்பெக்ஸில் மெர்ச்சன்டைசர் கேட்டிருக்காங்க. இப்போ என்னென்ன ஏரியாவில் என்னென்ன சம்பளத்தில் இப்போ வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ ஸ்க்ரீனில் வருது பாருங்க. அங்கேரிபாளைய ரோட்டில் 12 வேலை வாய்ப்பு இருக்குது, 42,000 வரைக்கும் சம்பளத்தில் இருக்குது. இதெல்லாம் திருப்பூரில் ஸ்டாஃப் லெவலில் இருக்கிற வேலை வாய்ப்புகள். அவனாசி ரோட்டில் 65 வேலை வாய்ப்புகள் இருக்குது, 32,000 வரைக்கும் சம்பளத்தில் இருக்குது. காலேஜ் ரோட்டில் 11 வேலை வாய்ப்பு இருக்குது, 29,000 வரைக்கும் சம்பளத்தில் இருக்குது. தாராபுரம் ரோட்டில் 36 வேலை வாய்ப்பு இருக்குது, 39,000 வரைக்கும் சம்பளத்தில் இருக்குது. காங்கிய ரோடு 33 வேலை வாய்ப்பு இருக்குது, 68,000 ரூபா வரைக்கும் சம்பளத்தில் இருக்குது. கொங்கு மெயின் ரோட்டில் 13 வேலை வாய்ப்பு இருக்குது, 24,000 வரைக்கும் சம்பளத்தில் இருக்குது. பொங்கல் முடிஞ்சு மட்டுமே 356 நிறுவனங்கள் இப்போ ஓப்பன் ஆயிட்டாங்க. 356 நிறுவனங்கள்ல 2342 நபர்களுக்கு வேலை வாய்ப்பு இப்போ ரெடியா இருக்கு. அந்த இன்டர்வியூ கால்ஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அடுத்து என்னென்ன கேட்டகரின்னு பார்க்க போறோம். அடுத்து பாருங்க, மங்கள ரோட்ல 18 கம்பெனி 34,000 வரைக்கும் சம்பளத்தில் இருக்குது. தமிழ்நாடு முழுவதும் 31 கம்பெனியில 26,000 வரைக்கும் சம்பளத்தில் இருக்குது. பல்லட ரோட்ல 46 கம்பெனி 44,000 வரைக்கும் சம்பளத்தில் இருக்குது. பிஎன் ரோட்ல மட்டும் 50 கம்பெனி ஓப்பன் ஆயாச்சு, 37,000 வரைக்கும் சம்பளத்தில் இருக்குது. திருப்பூர் மெயின் ரோட்ல 17 கம்பெனி 29,000 வரைக்கும் சம்பளத்தில் இருக்குது. ஊத்துக்குளி ரோட்ல 24 கம்பெனி 32,000 வரைக்கும் சம்பளத்தில் இருக்குது. இதுல என்னென்ன கேட்டகரி அப்படிங்கறத நீங்க இப்ப பார்க்க போறீங்க. இதுதான் இதுல இருக்கிற முக்கியமான விஷயமே. இப்ப பாருங்க, என்னென்ன கேட்டகரின்னு இப்ப ஸ்கிரீன்ல வரும் பாருங்க. இப்ப வந்துருச்சுங்களா? ஃபேக்டரி மேனேஜருக்கு 68,000 வரைக்கும் சம்பளத்தில் இருக்குது, ஒரு கம்பெனியில் இருக்குது. கேட் ஆப்ரேட்டர் இருக்குது. ஃப்ரெஷர் ஃபீமேல் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 கம்பெனியில் இருக்கு. ஜூனியர் மெர்ச்சன்டைசர் 8 கம்பெனியில் இருக்கு. ப்ரொடக்ஷன் மேனேஜர் ஒரு கம்பெனியில் இருக்கு. சீனியர் மெர்ச்சன்டைசர் நாலு கம்பெனியில் இருக்குது 39,000 வரைக்கும் சம்பளத்தில். ப்ரொடக்ஷன் மேனேஜருக்கு 39,000 வரைக்கும் சம்பளம். மேனேஜர் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட் ஒரு கம்பெனியில் இருக்குது. இப்போ நான் சொல்கிறதெல்லாம் சைடில் எத்தனை கம்பெனி என்ன சம்பளம்லாம் நீங்கள் பார்த்துக்கங்க. நான் கேட்டகரி பேரை மட்டும் சொல்கிறேன். மெர்ச்சன்டைசர் ஓப்பனிங் இருக்குது, குவாலிட்டி அசூரன்ஸ் இருக்குது, டெக்ஸ்டைல் டிசைன் இருக்குது, டாக்குமெண்டேஷன் இன்சார்ஜ் இருக்குது, ஃபேப்ரிக் இன்சார்ஜ் இருக்குது, பிரிண்டிங் இன்சார்ஜ் இருக்குது, நிட்டிங் ஃபோர்மேன் இருக்குது, பேட்டர்ன் மாஸ்டர் இருக்குது, collection executive, part time full time part time opportunities இருக்குது, இஆர்பி இன்சார்ஜ் இருக்குது, அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருக்குது, மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் இருக்குது, எலக்ட்ரீஷியன் இருக்குது, கான்ட்ராக்டர் பவர் டேபிள் இருக்குது, கட்டிங் இன்சார்ஜ் இருக்குது, admin manager, mail communication, production incharge, helper, fresher male, printing embroidery follow up, finishing incharge, quality controller, security male, car mechanic, knitting machine operator, Singer tailor, civil supervisor, fabric follow up, checking incharge, load man, junior merchandiser, line supervisor, accessory store incharge, HR assistant female, accountant female, data entry operator female, knitting supervisor, supervisor production, driver batch, line QC. Line QC எல்லாம் ஆறு கம்பெனியில் 22,000 சம்பளத்தில் இருக்குது. அதெல்லாமே சைடில் வந்துட்டு இருக்கு பாருங்க. Sample incharge, overlock tailor, catalogue tailor, sales girl, salesman, service engineer, delivery boy, HR assistant male, production follow beautician, cookery சமையல் வேலைக்கு, compacting operator, office assistant male, office assistant female, lot section incharge, data entry operator male, receptionist, supervisor fabric, house keeping, checker, compacting helper, production helper, office பாய்னு 354 நிறுவனங்கள்ல இப்போ ஓப்பன் ஆயிருச்சு. இது எல்லாமே இப்போ ரெடியா இருக்கு. ஜிவிஸோட எக்ஸிக்யூட்டிவ்ஸ், கால் சென்டர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் ஹெச்ஆருக்கு கால் பண்ணணும்னு கம்பெனி நம்பர் கொடுத்துருவாங்க. நீங்க உடனே இன்டர்வியூ அட்டன் பண்ணி உடனே ஜாப்ல ஜாயின் பண்ணிடலாம். மெயினாக ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் சற்று முன் வந்த வேலை வாய்ப்புகள், இப்போ ஓப்பன் ஆன நிறுவனங்களோட இன்டர்வியூ கால்ஸ்னு இந்த வீடியோவில் கேட்டகரி வைஸாக ஏரியா வைஸாக பார்த்தோம். அடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய ஆட்கள் தேவை சம்பவங்களோட வரோம். மெயினாக ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் ஜிவிஎஸ்ல உங்களோட பொருளாதாரத்தை அடுத்த கட்டம் கொண்டு வரக்காக எக்கச்சக்கமான நிகழ்வுகள் இருக்கு. அதாவது பிரைமரி இன்கம், முதல் இன்கமான வேலை வாய்ப்பு ஜிவிஎஸ்ல இலவசமாக 14 வருஷமா தேடிட்டு இருக்கீங்க. இரண்டாவது வருமானமான part time, home based part time job GVS கொடுக்க போகிறோம். ஷேர் மார்க்கெட், அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான share market courses, work shop எல்லாமே வரப்போகுது. லைவ் ட்ரேடிங்ல நீங்க பங்கு சந்தை பத்தி கத்துக்க போறீங்க. இதை பத்தி எல்லாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணதா பண்ணிருங்க. உங்க வாழ்க்கையில உங்க பொருளாதாரம் உயர்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதுவும் முற்றிலும் இலவசமாக. ஏன்னா 14 வருஷமா உங்களுக்காகவே இருக்கிற ஒரு யூடியூப் சேனல் GVs Jobs தான். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.